நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இயற்பியல் துறை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கிடையே உயர்கல்வியில் அறிவியல் படிப்பு குறித்தும் இயற்பியல் பாடப்பிரிவில் வேலைவாய்ப்பு குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திறந்த வீடு நாள் ஓபன் ஹவுஸ் டே என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது. இயற்பியல் துறை தலைவர் பேராசிரியர் ராஜசேகரன் வரவேற்றார். பேராசிரியர் 18ஆம் படியான், பேராசிரியர் சுந்தரகண்ணன், பேராசிரியர் மோகன், பேராசிரியர் கணேசன் உட்பட பலர் கலந்து கொண்டு பேசினர். பல்கலைக்கழக பதிவாளர் ஜான் டி பிரிட்டோ இயற்பியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இந்த ப்ரோக்ராமோட முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால், +2 முடித்த மாணவர்கள் இப்போ எல்லாமே வந்து மெடிக்கல் காலேஜ் போகிறதுக்கும் இன்ஜினியரிங் கோர்சஸ் போகிறதுக்கும் ஆனால் முக்கியத்துவம் தான் நிறைய கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அதர் கோர்சஸ், அதாவது BSc, MSc, under graduate courses, அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய PhD program, இது மாதிரியான கோர்சஸை பற்றி ஒரு தெளிவான ஒரு அறிமுகம் கொடுக்கணுங்கிறதுக்காகவும் இதில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இயற்பியல் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் மற்றும் அதன் சம்பந்தமான விஷயங்களை பற்றி தெளிவாக அவங்களுக்கு ஒரு தெரியணுங்கிறதுக்காக இந்த ஒரு நாள் ப்ரோக்ராம் ஒரு மாதிரியாக நடத்திருக்கோம். இதை வந்து வரும் காலங்களில் வந்து மொத்த பல்கலைக்கழகமும் இணைந்து எல்லா துறைகளும் கிட்டத்தட்ட 28 துறைகள் இங்கே இருக்காங்க. அதில் சயின்ஸ் துறைகள் மட்டும் 8 டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. அவங்க எல்லாருமாக சேர்ந்து இந்த பகுதியில் திருநெல்வேலி, அதாவது பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட 3 மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதில் உள்ள எல்லா மாணவர்களுக்கும் குறைந்தது ஒரு பள்ளியிலிருந்து ஒரு 50லிருந்து 100 மாணவர்களை கொண்ட ஒரு குழுவாக அமைத்து எல்லாருக்கும் ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்கான ஒரு மாதிரியாக இது முயற்சியாக இதை செய்து பார்க்கிறோம். என்னுடைய பேர் வந்து TR Rajasekaran, professor and head of this department.
Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் துறையிலிருந்து முதன் முதலாக நாங்கள் பள்ளி பயிலும் மாணவர்களுக்காக இந்த புரோகிராமை ஏற்படுத்தியுள்ளோம். கருத்தரங்கம் வந்து ஒரு நாள் கருத்தரங்கம் வந்து பள்ளி மாணவர்களுக்கு மிகவும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டை உண்டாக்கும். தொடர்ந்து வந்து ஒரு சயின்ஸ் படிக்கணும், மெடிக்கல் இன்ஜினியரிங் இன்னைக்கு போய்கிட்டு இருக்க காலத்தில் ஒரு சயின்ஸை படித்தாலும் மேலே வரலாம் அப்படிங்கிறத மாணவர்களுக்கு அந்த தாக்கத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பர்டிகுலராக நாங்கள் இந்த ப்ரோக்ராமை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.